ரொரன்ரோ பெரும்பாகத்தை தாக்கும் புயல் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கனடாவின் ரொரன்ரோ பெரும்பாகத்தை புயல் தாக்கும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனேடிய சுற்றாடல் திணைக்களம் இது தொடர்பிலான எச்சரிக்கையினை வெளியிட்டுள்ளது. வார இறுதியில் கரீபியன் தீவில் பெரும் அழிவை ஏற்படுத்திய பெரியல் சூறாவளியின் தாக்கத்தினால் இந்த மாற்றம் ஏற்படவுள்ளது. இந்நிலையில் சூறாவளி காற்று காரணமாக கடுமையான மழை பெய்யக்கூடும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. பெரியல் புயல் காற்று காரணமாக தென் ஒன்டாரியோ பகுதியில் நாற்பது தொடக்கம் அறுபது வரையிலான மில்லியன் மீட்டர்கள் அதிக அளவில் மழை பெய்யும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மழை வீழ்ச்சியானது மேலும் அதிகரிக்கக்கூடிய சாத்தியங்கள் உண்டு என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. பிராந்தியத்தின் ஒவ்வொரு பகுதிகளிலும் மாறுபட்ட அளவில் மழை பெய்யும் என்று தெரிவிக்கப்படுகிறது. நகரில் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் முதல் புதன்கிழமை வரையில் மழை பெய்யும் சாத்தியங்கள் உண்டு என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.